ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். நாங்களுமே இங்கே ரொம்பவுமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான kitchentips தான் நிறைய சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம புதுசாக தோசைக்கல் ஏதோ வாங்கியிருந்தாலும் சரி, இப்போ ஃபுல்லாகவே நம்ம அயன் கடாய்க்கு மாறிட்டோம் இல்லையா, அயன் தோசைக்கல்லுக்கு மாறிட்டோம். அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் தோசை சுடும்போது இந்த மாதிரி பிஞ்சு பிஞ்சு வரும். அது வந்து தோசை வந்து ஒட்டிக்கிட்டு எடுக்கவே வராது. அந்த மாதிரி டைங்களில் இந்த மாதிரி ஒரு டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா ஒரு டிஷ்யூ கிளாத் எடுத்துக்கோங்க. டிஷ்யூ இல்லைன்னா ஒரு வெள்ளை துணி, லேசான வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிறதுக்கு நடுவில் நல்ல ஒரு உருண்டை சைஸ்க்கு புளியை உருட்டி எடுத்துக்கிறலாம். அந்த புளியை உருட்டிட்டு லேசாக ஆயிலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த தோசைக்கல்லில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மூட்டை மாதிரி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த புளியை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து ரொம்பவுமே ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை சுட்டு எடுத்திங்கன்னா தோசை ரொம்ப சூப்பராக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் தோசை ஒட்டவே ஒட்டாது, நல்லா சாஃப்டாக வரும். இந்த மெத்தடை அடிக்கடி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நான்ஸ்டிக் கல்லில் நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் தோசை சுடுவீங்களோ அதே மாதிரி வரும். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருந்திருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அதிகமாக கருவேப்பிலையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்னா எடுத்தோடனே நம்ம பாக்ஸில் போட்டு வச்சுருவோம் இல்லையா. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணது போக மீதமான கருவேப்பிலையை ரொம்ப நாள் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கேலண்டர் பேப்பர் அல்லது நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுக்கு நடுவில் காம்பெல்லாம் காம்பில் இருந்து நல்லா கருவேப்பிலையெல்லாம் உதுத்து எடுத்துக்கிறலாம். நல்லா உருவி எடுத்ததுக்கப்புறம் இந்த நியூஸ் பேப்பரை அல்லது கேலண்டர் பேப்பரை வந்து நாலாக வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நாலாக ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு லப்பர் பேண்டு மாதிரி போட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா அந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ரொம்ப அதிகமாக பல்காக கருவேப்பிலைலாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் என்றைக்கு இந்த மாதிரி வச்சிங்களோ அதே மாதிரி இருக்கும். இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம என்ன தான் சப்பாத்திக்கு எவ்வளோ சாஃப்டாக பிணைஞ்சாலுமே சப்பாத்தி பார்த்திங்கன்னா ஹார்டாயிருது. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வரட்டி மணி ஆயிரும். அதுக்கு நம்ம நிறைய மெத்தட்ஸ்லாம் ட்ரை பண்ணியிருப்போம். இப்போ நான் சொல்கிற ஒரு ஈஸியான மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக தூள் உப்பு எடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நார்மலாக நம்ம சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த கஞ்சி இருக்கும்ல சாத தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றி நல்லா சப்பாத்திக்கு மாவு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி மறுநாள் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக நீங்கள் சப்பாத்தி சுடும்போதே நல்லா உப்பி வரும். இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா இது பிசையும் போதே அந்த தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க மாதிரி பார்க்கணும். அந்த வடித்த தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற இலையே நீங்கள் ஊற்றி பிசைஞ்சிட்டிங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். நீ சப்பாத்தி செய்யலை இந்த மெத்தடே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து தேங்காய் துருவலெல்லாம் வந்து மொத்தமாக வந்து பல்காக துருவி வச்சுருப்போம். அது பார்த்திங்களா, என்ன தான் நம்ம ஸ்பூன் போட்டு எடுத்தாலுமே கெட்டு போயிடுது. ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து தாங்குற மாதிரி நம்ம எப்படி தேங்காய் துருவலை ச ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேங்காவெல்லாம் நல்லா துருவி எடுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெறும் கடாயில் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. அதாவது தேங்காவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அதில் உள்ள ஈரப்பதம் மட்டும் போகிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஹீட்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலுமே இந்த தேங்காய் துருவல் வந்து கெட்டு போகாது. நம்ம பொரியலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம தேங்காய் உடைக்கிற தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை நிறைய பேர் கீழே ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி ஊற்றாதீங்க. இந்த தேங்காய் தண்ணியை வந்து நம்ம ரசம் ஏதாவது வச்சோம்னா அந்த ரசத்துக்கு நீங்கள் இந்த தேங்காய் தண்ணியை வந்து நுரக்கட்டி வரும் இல்லையா ரசம், அந்த டயத்தில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரசத்தோட மணம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ரசத்தோட டேஸ்ட்டே வந்து ஒரு தனியாக இருக்குங்க. ரொம்பவுமே சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம ரசம் செஞ்சிடலாம். ஸோ இனிமேல் வந்து தேங்காய் தண்ணியெல்லாம் எடுத்திங்கன்னா அதை கீழே கொட்டிடாமல் இந்த மாதிரி ரசத்து கூட சேர்த்துக்கோங்க. அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ரசத்தை தேங்காய் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விட்டுறக்கூடாது. நல்லா நுர கட்டி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிங்கன்னா ரசம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம பாவக்காய் என்ன தான் சமைச்சாலும் பார்த்திங்கன்னா அதில் உள்ள கசப்பு தன்மை மாறவே மாட்டேங்குது இல்லையா. குழந்தைங்கள்லாம் அந்த கசப்புக்காகவே பயந்துட்டு சாப்பிடாம இருப்பாங்க. அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் என்னென்னா, பாவக்காயை நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு கல் உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போல் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கட்டும் வர்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு அப்படியே ஒரு அஞ் அஞ்சு நிமிஷம் வந்து ஊற விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த பாவக்காயில் கசப்பு வந்து அப்படியே போயிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ அந்த வாஷ் பண்ண தண்ணியெல்லாம் வடித்து விட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கூட்டு, பொரியல், குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பாவக்காய் குழம்பு வச்சிங்கன்னா ஃபைனலாக அடுப்பை ஆஃப் பண்ணும்போது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பாவக்காய் குழம்பு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பாவக்காய் குழம்புல இருக்கிற அந்த கசப்பு தன்மை சுத்தரவாக இருக்காது. இந்த டிப்பெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம பல்காக வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாம் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா? அப்போ அது கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி செக்கு வாடை அடிச்சிரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா அந்த மூடியெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு மூணு நாள் போல் கிராம்பு எடுத்துக்கிறலாம். கிராம்பு எடுத்து இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடயே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷாக வாங்கினோமோ எண்ணெய் அது அந்த ஃப்ளேவர்லேயே வந்து நம்ம என்றைக்கு யூஸ் பண்ணுறோமோ அது வரையும் அப்படியே இருக்கும். அந்த கிராம்போட ஸ்மெல்லும் வெந்தயோட ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எண்ணெயை வந்து கெட்டு போக விடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்கும். ஸோ இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலுமே இது யூ இதை போட்டு யூஸ் பண்ணும்போது சமையலுமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளைக்கு எண்ணெய் வந்து கெட்டு போகாமல் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறலாம். இது வந்து தேங்காய் எண்ணெய்க்கு மட்டும்தான் இந்த டிப் யூஸ் பண்ணணும் இல்லை, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், கோல்டு வின்னர் இந்த மாதிரி எந்த ஆயிலாக இருந்தாலுமே நான் சொன்ன டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.